Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கும் ஆயுஷ்மான் பாரத் கார்டு என்று சொல்லக்கூடிய பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன மற்றும் பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். அது மட்டுமல்ல, நேஷனல் ஹெல்த் ஐடின்னு ஒரு கார்டு இருக்கு, அதோட ஃபுல் டீட்டெயில் மற்றும் இந்த மூணு கார்டுக்கான கம்பேரிசனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் ஆயுஷ்மான் பாரத் கார்டுக்குமான டீட்டெயில்ஸை பார்க்கலாம். தமிழக அரசு ஏழை எளிய மக்கள் அனைவரும் இலவசமாக தரமான மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும்னு இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. குடும்ப ஆண்டு வருமானம் 1,20,000க்குள் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த கார்டுக்கு அப்ளை பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இந்த கார்டு கொண்டு வந்தப்போ 1 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு வழங்கினாங்க. நெக்ஸ்ட் அதை இன்க்ரீஸ் பண்ணி 2 லட்சமா மாத்தினாங்க. இந்த சிஎம் இன்சூரன்ஸ் கார்டு மூலமா குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆண்டிற்கு 2 லட்சம் ரூபாய் வரை இலவசமா சிகிச்சை எடுத்துக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த வருடம் நீங்க 2 லட்சத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ஆட்டோமேட்டிக்கா 2 லேக்ஸ் ரினிவல் ஆயிடும். அதே சமயம் 2018 மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் கார்டை கொண்டு வந்தாங்க. இந்த கார்டை PHH மற்றும் AAY ration அட்டைதாரர்களுக்கும் ஒரு சில NPHH அட்டை வைத்திருப்பவர்களுக்கும் வழங்கினாங்க. இத்திட்டத்தில் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்குறாங்க. நெக்ஸ்ட் 2018 நவம்பர்ல தமிழக அரசு சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டையும் PM Ayushman Bharat கார்டையும் ஒன்றிணைச்சாங்க. இதன் மூலம் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் 5 லட்சம் ரூபாயாக ஹெல்த் இன்சூரன்ஸ் அதிகரித்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இரண்டு கார்டும் ஒண்ணுதான் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் ஹெல்த் ஐடி கார்டுனா என்ன, எப்படி அப்ளை பண்றது, அதோட பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு தனிநபரின் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் அனைத்தையும் டிஜிட்டல் மயமாக்கணும் என்ற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டதுதான் ஹெல்த் ஐடி கார்டு. இந்த ஹெல்த் ஐடி கார்டுல எந்த ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜும் கிடைக்காது. இந்த கார்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நீங்க ஒவ்வொரு முறை ஹாஸ்பிட்டல் போகும்போதும் உங்க மெடிக்கல் ஹிஸ்டரியை ஹெல்த் கார்டுல அப்டேட் பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்க வேற ஹாஸ்பிட்டல் போகும்போது அல்லது விபத்து ஏற்படும் போது அவங்க எல்லா டெஸ்டையும் எடுக்க தேவையில்லை. இந்த ஹெல்த் ஐடி கார்டு மூலமா உங்க ஃபுல் மெடிக்கல் ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்டை நீங்க ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்றதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.